நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க எந்த இடையூறு இல்லாம ஓட விட்டோமே, அது அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால இருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு? அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்க யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்றாங்களா பத்தியெல்லாம்? ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமா பிளந்து பிரிஞ்சு நின்றதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிக்கிறதுனால தமிழன்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல பிறக்குது அது, ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கு வருது.